சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மாட்டுங்கா குஜராத்தி சேவா மண்டல் அரங்கில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மும்பை திராவிடர் கழக தலைவர் பெ. கணேசன் தலைமை வகித்தார். மும்பை திராவிடர் கழக துணைச் செயலாளர் அ. கண்ணன் வரவேற்புரை ஆற்றினார். மும்பை பகுத்தறிவாளர் கழக தலைவர் அ. ரவிச்சந்திரன் தொடக்க உரை ஆற்றி நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்தார். இதில் மும்பை திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் அன்பழகன் பொற்கோ, தாராவி கிளை தலைவர் ஐ. செல்வராஜ், திராவிடர் கழக துணைத் தலைவர் இ. அந்தோணி, மும்பை பகுத்தறிவாளர் கழக செயலாளர் க. அறச்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் இலெமூரியா அறக்கட்டளை நிறுவனர் சு. குமணராசன், தமிழ் காப்போம் ஒருங்கிணைப்பாளர் இறை. ச. ராசேந்திரன், மகிழ்ச்சி மகளிர் பேரவை வளர்மதி கணேசன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் பாவலர் நெல்லை பைந்தமிழ், மும்பை திராவிடர் கழக பொருளாளர் பெரியார் பாலா, மும்பை திமுக பொறுப்புக்குழு தலைவர் மா. சேசுராசு, மும்பை இலக்கிய கூடம் ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் வ. ரா. தமிழ்நேசன், மும்பை பகுத்தறிவாளர் கழக துணைச் செயலாளர் மகேந்திரன் அண்ணாமலை ஆகியோர் கருத்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை சூலூர் பாவேந்தர் பேரவை நிறுவனரும் திமுக கல்வியாளர் அணி தலைவருமான புலவர் செந்தலை ந. கௌதமன் சிறப்புரையாற்றினார். கல்வி, சமூக நீதி, வாழ்வியல் முறை மாற்றத்தில் திராவிட மற்றும் பகுத்தறிவு இயக்கத்தின் பங்களிப்பு, அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் பங்களிப்பு குறித்து விளக்கம் அளித்தார். நிறைவாக மும்பை திராவிடர் கழக செயலாளர் ஜே. வில்சன் நன்றியுரை வழங்கினார். மும்பை திராவிடர் கழகம் மற்றும் மும்பை பகுத்தறிவாளர் கழகம் ஆகியன ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்ச்சியில் தமிழ் ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.